Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் சேமியாவும் அரை மூடி தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் சேமியா அரை மூடி தேங்காவை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச தேங்காவை இந்த மாதிரி தோல் நீக்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண தேங்காவை சேர்த்து கூடவே ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரியை பொடிச்சு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச சேமியாவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். சேமியா அந்தளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து கூடவே அரை கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. நம்ம சேமியாவில் சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேமியா நல்லா திக்கார வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இந்த மாதிரி திக்கானதும் நம்ம ஃப்ரை பண்ண தேங்காய் துருளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேங்காய் அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. கடைசியாக நம்ம வறுத்த வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் சேமியா ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி சேமியா ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி தேங்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டின்னு சேமியா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.